தெரியுமா?
சிதம்பரம், காஞ்சிபுரம்,
தில்லையில் இருக்கு. மதுரை, சிதம்பரம்,
சிதம்பரம், சிதம்பரம், காஞ்சிபுரம், காஞ்சிபுரம், சிதம்பரம்.
சிதம்பரம், சிதம்பரமா?
எல்லா ஊர்லையும் இருக்குது. மதுரை இருக்குது, திருவாரூர் இருக்குது, சேலம் இருக்குது, காஞ்சிபுரம், எல்லா ஊர்லையும் இருக்குது. எல்லா ஊர்லையும் ஆயிரக்கால் மண்டபம் ஒரு அங்கம். மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு ரெண்டு காது ரெண்டு கைன்னு சொல்கிறோமோ, பெரிய கோயில்னா ஆயிரக்கால் மண்டபம் இருக்கணும். எல்லா ஊர்லையும் ஆயிரக்கால் மண்டபம் எப்படி இருக்குது? ஆயிரம் தூண் வச்சு கட்டியிருக்கான்.
ஆயிரம்.
இந்த ஊரில் இதில் ஐநூறு தூண் அடுக்கியிருக்கான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதில் ஐநூறு பதினொன்று. முன்னோர்கள் பெற்ற முன்னோர்கள் கால் பள்ளம், சதமணி கால் பள்ளம், கால் பள்ளம். அந்த பக்கம்
நம்ம காலில் கட்ஸ் வரும் பாத்தியா? ஆமா.
நிறைய பறிச்சிருக்காங்க. உழைப்பு உழைப்பு உழைப்பு.
சாமியை பார்த்து கொண்டு போயிடுவாங்க அப்படி.
ஆ எதுவும் சொல்றேன், எதுவும்
அப்பா
கிளம்புறீங்களா இன்னைக்கு? இன்னைக்கு தான்.
உயிரோட கோயில் எல்லா கோயிலும் முழங்கால் மூட்டு, முழங்கால் எலும்பு, மூட்டு எலும்பு, அக்கறை நகரை இப்போ அனைத்துமே கரை. நான் ஒன்று கூட சுத்தம் இதில் போனால் பிராடு
கல்கண்டு சாப்பிடுறீங்களா? கல்கண்டு
அம்மாடி நடக்க முடியலை.
அங்க மட்டும் ஜில்லுன்னு காத்து வருது, ஏன் அது?
வயசானவங்கள இருக்கக்கூடாது. இந்த வீரபத்திரர், அகோர வீரபத்திரர், கொஞ்சம் அந்த குழந்தையெல்லாம் அகோர வீரபத்திரர், ரண வீரபத்திரர், தட்சன் வதம், தட்சன் வதம்.
ஆ, அகோரபத்திர.
இவருடைய வீரபத்திரர் இந்த பகுதியிலே வேற எங்கேயும் கிடையாது. மதுரையில் உள்ள இவருடைய சின்ன இருக்கு. என்ன புரியுதா? கேத்தாப்புல வழக்கு தெரியுதா? வரும் கேத்தாப்புல வழக்கு தெரியுதா?
இருக்கு
உள்ளுக்குள்ள இங்க உள்ள சாமி பேரு நந்தீஸ்வர மாணிக்க வாசகர்னு பேரு.
இருக்கு.
என்ன பேரு?
நந்தி.
நந்தீஸ்வர மாணிக்கவாசகர்.
மனிதனுக்கு மறுபிறப்பு உண்டா? ஒரு கேள்வி. மனிதன் இறக்குறான், எரிக்கிறான், புதைக்கிறான்னா நமக்கு தெரியும். இறந்தவங்களுக்கு பிறப்பு உண்டா? தெரியாது. இறந்தவங்க செய்கிற நல்லது கெடுதல் பார்த்தீங்கன்னா ஏழு பிறப்பு மனுஷனுக்கு நிச்சயம் உண்டு. சாட்சி மாணிக்க வாசகர். முக்கிய இவர் நந்தி, அவர் வந்து தப்புக்காக மனுஷனா பிறந்திருக்கார். அதனாலதான் நந்தி கிடையாது. நந்தி இல்லாத சிவன் கோயில் உலகத்திலேயே நந்தி தான். கோயிலுக்குள்ள போனால் எந்த சாமியை முதல்ல கும்பிடுவோம்?
நந்தி பெருமானு தான்.
சாமியில விநாயகர்.
விநாயகர்.
விநாயகர் கும்பிட்டு தான் வழிபாடு துவக்கம். இந்த ஊர்ல கோயிலுக்குள்ள வந்தாச்சுன்னா முதலிடம் பக்தன் தான், முதலிடம் தொண்டர் தான், முதலிடம் மாணிக்க வாசகர் தான், முதலிடம் மனிதன் தான் கும்பிட்டுக்கணும். இவர் கும்பிட்டு தான் கோயிலுக்குள்ள போகணும். கிடுகிடுன்னு ஓட.
சிவ சிவ
போடக்கூடாது, எழுதி போடணும்னு முடியலை.
சிவ சிவ.
உலகம் முழுவதும் பிள்ளையாருக்கு முதலிடம், ஆவுடையாரோட பக்தருக்கு முதலிடம், பிள்ளையார் ரெண்டாவது இடம். இந்த ஊரில் எல்லா ஊர்லேயும் திருவிழா நடக்கும். சுவாமிக்கு நடக்கிற அம்பாளுக்கு நடக்கும். இங்கே திருவிழா நடக்கிறது மாணிக்க வாசகருக்கு. எல்லா ஊர்லேயும் தேரில் வர்றது சுவாமி வரும், அம்பாள் வரும். இங்கே தேரில் வர்றது மாணிக்க வாசகர். உலகம் முழுவதும் சுவாமி அம்பாளுக்கு திருவிழா, ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகருக்கு திருவிழா, மனிதனுக்கு திருவிழா உலகத்திலே இந்த ஊரில் தான். தான் பெற்ற இன்பம் இந்த வார்த்தையெல்லாம் அவர் தான் சொல்லியிருக்கேன்.
பெருகை.
ஏன் எல்லாருக்கும் சொல்ல மாட்டேன்னு சாமிகிட்ட சண்டை போடுறேன் விளையாட்டுக்கு. இங்கே பல நாட்டு குதிரை வந்துருக்கு. அதனால் குதிரை வாங்க வந்தது. இது மராட்டிய குதிரை, இது கிரேக்க குதிரை, அது கேரள குதிரை கொண்டை, அது அரேபிய குதிரை. பல நாட்டு குதிரை வந்துருக்கு. மெதுவாக வாங்க.
அங்க அந்த அங்க இடத்துல மட்டும் காத்து நல்லா வருது, அது ஏன் அது?
அண்ணா, மராட்டி, அரபி, அமெரிக்கா குதிரை.
காதில்
அங்க மட்டும் காத்து நல்லா வருது, ஏன் அது? காத்து ஜில்லுன்னு காத்து வருது அங்க, ஏன் அது?
அது சாமியோட கட்டளை. எங்கே கா கவனிக்காத பாராட்டு.
ஆ,
என்ன எப்படி காற்று வருது நினைச்சு பார்க்க முடியாது.
ஜில்லுன்னு காத்து காத்து வருது.
அந்த இடத்துல காற்று வரும் எப்பவுமே.
ஆமா,
சில இடத்துல சில உயிரோட்டங்கள் இருக்கு.
ஆ
போறமா இல்லை பேசலாமா?
பேசலாம்.
ஏன்னா வீடு என்ன சாமி கும்பிடுவான், மறைக்கப்படாது. கை கும்பிடுவாங்க, கை தூக்குறான் பாருங்க, அங்கே நின்று சாமி கும்பிடுவான்.
ஆ.
இந்த ஊரில் தான் இந்த வாய்ப்பு. வேற எங்கேயும் போய் பாருங்க சாமி.
நேரா சாமி தெரிவார்.
இதான் மறைக்கப்படாதுன்னா மஞ்சள் கோடெல்லாம் போட்டிருக்கேன், மஞ்சள் கோடை போட்டிருக்கேன். இங்கே பாரு, ஆறு தள்ளி இது ஆரோலாம் இருக்கனால அழிஞ்சு போச்சு.
ம்.
எல்லா இடத்துலையும் ஆரோலாம் போட்டிருக்கேன் ஓரமாக போகணும்.
இங்க ஒரு இது இருக்கு ஆரோ.
ஆமா.
இது இது மஞ்சள் கோடு.
மஞ்சள் கூடா? ஆ சரி.
இந்த ஆரோ இருக்கு பாரு, அது இருக்கு பாரு, ஆரோ போட்டிருக்கேன்.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
எல்லாம் போயிடுச்சு. பத்து வருஷம் அது எவனும் பார்க்க மாட்டேங்கிறான்.
சரி.
சிவாலயத்தில் நந்தி இருக்கும், கொடிமரம் இருக்கும், பலிபீடம் இருக்கும். நந்தி, கொடிமரம், பலிபீடம் இல்லாத ஒரு சிவன் கோயில் உலகத்திலே இந்த ஊர் தான். ஏன்னா நந்தியா மாணிக்காசர் வந்திருக்காரு. ரெண்டாவது சாமிக்கு உருவம் கிடையாது, உட்கார்ந்த இடம் தான் இருக்கு. இந்த உட்கார்ந்த இடத்த ஆவடைங்கிறோம். அதனாலதான் ஆவுடையார் கோயில்னு காரணம் பெயர். லிங்கத்துக்கு அடிப்பகுதி இருக்கு, மேற்பகுதி இல்லை. மேல் பகுதி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கவசம் வச்சிருக்காங்க இந்த மேடை மேலே. சுவாமி பேர் ஆத்மநாதர்னு பேர். ஆத்மானா உயிர், நாதன்னா தலைவன். உலகத்தில் உள்ள உயிருக்கெல்லாம் அவர் தலைவராக இருக்கார். நம்ம உயிருக்கு நம்முடைய உடம்பு வடிவம், சுவாமிக்கு கோவலை தான் வடிவம். கற்பூரத்தை சாமியிட காமிட்டு எல்லா உயிரும் வெளியே கொடுப்பாங்க, தொட்டு கும்பிடலாம். இங்கே கற்பூரத்தை சாமியிட காமிட்டு அங்கேயே வச்சுருவாங்க, நமக்கு தரமாட்டாங்க, தொட்டு கும்பிட முடியாது.
அங்கேயே வச்சுருவாங்க.
சுவாமிக்கு முன்னாடி பெரிய சதுர கல் இருக்குது. அந்த கல்லில் சாத்த கொட்டி ஆவி பறக்க நைவேத்தியம். ஆவி உடையார் கோயில்னு மறுபெயர். முன்னாடி ஆவடை ஆவிடை. புழுங்கலரிசி முளைக்கீரை பாகக்காய் தான் சாமிக்கு நைவேத்தியம். சிவன் கோயில் கிழக்கில் மேற்கே இருக்கும். தெற்கு பார்த்த சிவாலயம், தட்சிணாமூர்த்தி இல்லாத சிவாலயம், பிரதோஷம் இல்லாத சிவாலயம்.
தெற்கு பாங்க.
நந்தி இல்லை, பிரதோஷம் இல்லை, நந்தி தான் மாணிக்கத்தில் வந்திருக்கார். சுவாமிக்கு எப்படி உருவம் இல்லையோ அது மாதிரி அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. கல்லுனால ஜன்னல், ஒரு ஓட்டை வழியாக பார்த்தா அம்பாளுக்கு பாதம். அம்பாள் பேர் யோகா அம்பாள்னு பேர். சுவாமிக்கு பின்னாடி வளைவா தீபம் தெரியும். அதில் இருபத்தி ஏழு விளக்கு இருக்குது. அதை நட்சத்திர மாலைங்கிறோம். அதுக்கு மேலே சிகப்பு மஞ்சள் பச்சை முக்கண் மாதிரி பார்க்கலாம். அக்னி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் சாமிக்கு கட்டுப்பட்டதுன்னு காமிச்சிருந்தான். நம்ம நடந்தால் நம்ம நிழல் போய் சுவாமி மேலே படும். அது மாதிரி கட்டடக்கலை ஆய கலைகள் எத்தனை?
அறுபத்தி நாலு.
அதில் கட்டடக்கலையும் ஒன்று. நிழல் படணும்னா என்ன வேணும்?
வெளிச்சம் வேணும். வெளிச்சம் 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 வேணும்.
வெளிச்சம்.
வெளிச்சம் வேணும். வெளிச்சம் வந்தால் தான் நிழல் வரும். சூரிய வெளிச்சம், ஆகாய வெளிச்சம் எல்லாமே. நீ கோயிலுக்குள்ளே எங்கே நின்னாலும், சாமி எங்கே இருந்தாலும் நீ போய் நின்னா நிழல் படும் நாள் முழுவதும், காலையில் சாயந்தரம் வரைக்கும். மஞ்சள் சட்டை நீ வா, நீ வா. இது தெற்கு, கொஞ்சம் வளருங்க. இது தெற்கு, சூரியன் வராது. இங்கே பாரு நிழல். எந்த காலேஜிலையா படித்தான், பிஇ படிக்கிறாரு ஐயா. எடுக்க வந்தால் எடுங்க.
<laughs> சிவ சிவ சிவ.
மஞ்சள் அப்பா நல்லா வலிக்குங்க.
நமக்கு
தெற்க சூரியன் இல்லை, ஆகாய வெளிச்சம் நிழல் வருது.
வா.
தெற்க இருந்து வெளிச்சம் வருது. கை நிழல் இங்கே, உடம்பு நிழல் சாமிகிட்ட போகும்.
ஆ. எவ்வளோ வெளிச்சம்!
இது வடக்கு, வடக்கே சூரியன் கிடையாது. கை கை விழுகும் அப்படின்னு எடுக்கணும்.
ஓ.
இல்லை கை தான் விழுகும்.
சிவ சிவ சிவ. ஆ, வருது வருது வருது.
எங்கே நின்னாலும் எடுக்கணும்.
ஆ.
எல்லாருக்கும் ஒரு ரோசர் தேவை. பாகுபாடு உள்ள ஜென்மம் மனுஷ ஜென்மம் தான்.
சிவ சிவ.
அப்பா.